Gummidipoondi அருகே சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதானவரின் விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கோகுல் இணைகிறார். கோகுல், விவரங்கள்.
கும்மிடிப்பூண்டி அருகே சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் தற்பொழுது குற்றவாளியோட விவரங்களை நியூஸ் 18க்கு வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் அந்த தகவலை அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக கைது செய்யப்பட்ட நபர் அசாம் மாநிலத்தை சேர்ந்தவர் என்பதும் விஸ்வகர்மா என்ற நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் ஐஜி நியூஸ் 18க்கு தகவல் அளித்திருக்கிறார். 35 வயதான இவரை காவல்துறை விசாரணைக்கு பின்னர் கைது செய்திருப்பதாகவும் ஐஜி அஸ்ரா கர்க் நமக்கு தகவலை உறுதி செய்திருக்கிறார். இன்னும் சிறிது நேரத்துல விசாரணைக்கு பின்னர் அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை அடிப்படையில நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த இருப்பதாகவும் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் நியூஸ் 18க்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து ரகசிய இடத்துல வைத்து முதற்கட்ட விசாரணையை காவல்துறை மேற்கொண்டாங்க. அசாம் மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்பதை ஏற்கனவே தெரிவித்திருந்தாலும் குற்றவாளியுடைய விவரங்கள் வெளியே தெரியாமல் இருந்த நிலையில் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக ஐஜி இந்த தகவலை நியூஸ் 18க்கு தெரிவித்திருக்கிறார். நந்தா.
நன்றி கோகுல், விரிவான விவரங்களுக்கு.